இயற்கையோ இயற்கைங்க. இந்த மலையெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன கோவில் சிற்பமாக இருக்கிறதேன்னு பார்க்குறீங்க, அப்படி தானே? ஆஹா, நானும் அப்படியே தான் நினச்சேன். இந்த பகுதியில் தான் இயற்கையை பாருங்களேன், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கிறதுன்னு வர்ணிக்க வார்த்தையே இல்லை. அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் அந்த இயற்கையின் அழகை அப்படியே கூட்டி கொடுக்கக்கூடிய ஒரு இடம்தான். அந்த உச்சி வெயிலிலையும் அருமையான ஒரு காற்றோட்டம், இந்த ரோஸ் கலர் ரெட் கிளிப்ஸை பார்க்கும்போது இதயத்துக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். இது வந்து 4th செஞ்சுவரியில் நபாத்தியன்ஸ் இங்கே வாழ்ந்ததாக சொல்லப்படுறது. நம்ம அதை போய்கொண்டே இருக்கிறோம் இல்லையா? இந்த இடையில வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு குளிர்ந்த காற்றுங்க. அவ்வளோ வெயில்லையும் அப்படி ஒரு அருமையான காற்று. பாருங்கள், வெயில் எப்படி அடிக்கிறதுன்னு அங்கே நிற்கவே முடியாது. ஆனால் காற்று அவ்வளோ சூப்பராக இருந்தது இந்த இடத்துல. பாருங்க, இந்த நபாத்தியன்ஸ் வந்து இந்த இடங்கள்ல தான் வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. அது மாத்திரம் இல்லை, இப்போ இந்த இடத்த பார்த்துட்டு இருக்கிறீங்க இல்லையா, இந்த இடத்துல தான் அவங்க வந்து மீட்டிங்ஸ் எல்லாமே கேதர் பண்ணுவாங்களாம். எல்லாரும் உயர்ந்த அதிகாரிகள், மன்னர்கள் எல்லாரும் சில நேரங்களில் இந்த இடங்களுக்கு அவங்க வருவாங்களாம். மன்னருடைய அந்த மற்ற வேலையாட்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் இங்கே வருவாகதாக சொல்லப்படுகிறது. இன்னும் பார்த்தீங்கன்னா மாடர்ன் இப்போ இருக்கிற அந்த டேஸில் இருக்கக்கூடிய ஜோர்டான் இருக்கு இல்லையா, பெட்ரா, அங்கே தான் நபாத்தியன்ஸ் அங்கேயும் கொஞ்சம் பேர் வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. அதை மாதிரி சவுதி அரேபியாவில் இந்த பகுதி ஹெக்ரா, இது மதனன் சலா என்று முன்னாடி அழைக்கப்பட்டது, இப்போ ஹெக்ரா என்று அழைக்கப்படுகிறது. சுற்றி சூழ இந்த சிற்பங்கள் போல அந்த மலைகள் மிக அழகாக இருந்தது. சரி, இந்த மக்கள் என்னதான் செஞ்சு பிழைச்சி சாப்பிட்ருப்பாங்க இல்லையா, அவங்க சூப்பராக இந்த ஸ்பைசஸ், அப்புறம் வந்து நல்ல வாசனை திரவியங்கள் இருக்கக்கூடியது, அப்புறம் இந்த துணிமணிகள் வியாபாரம், ஸ்டோன்ஸில் வந்து கார்விங் பண்ணுறது, மெட்டல்ஸில் பண்ணுறது, அப்புறம் வாட்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், இப்படியா நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாம். அவங்க நல்ல ஹைலி டேலண்டடாக அந்த நாட்களில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அவங்க தண்ணீருக்காக வனாந்திரந்தான், ஆனால் தண்ணீருக்காக நிறைய டேங்க்ஸ் எல்லாம் கட்டினதாக சொல்லப்படுகிறது. அவங்களுக்கு நல்ல ஒரு கண்ட்ரோல்டாக, அதாவது கேரவன் அந்த ட்ரேட் ரூட்ஸை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு திறமை இருந்ததாக சொல்கிறாங்க. அவங்களுடைய ஆர்கிடெக்சரல் அந்த இன்ஜினியரிங் ஸ்டைலை பார்க்கும் பொழுது மெயினாக சொல்லப்போனால் அந்த ராக் கட் அந்த டோம்ஸ் பார்த்தீங்க இல்லையா, அதுதான் அந்த டெம்பிள்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய அந்த பில்டிங் தான். பாருங்க, இது வந்து கசர் அல் ஃபாரித் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள்.